ஓம் அப்படின்ற பொருள் மான்னா உயிரா இருக்குது, ஓ என்ன சப்தமா இருக்குது, இம்முன்னா நெருப்பா இருக்குது. இந்த மூணும் இணைஞ்சால் ஓம் பிரணவம் என்ற ஒரே பொருள். மூணும் பிரிஞ்சு இருக்கும்போது ஆன்மா, உயிர், ஜீவன், இது மூணாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல இடம் மடைக்கலாம். நீ போய் என்ன பண்ண, உனக்கு பிடிச்ச இடம், உனக்கு போன இடத்துக்கு ஏற்ற மாதிரி நீ மடிப்ப. நான் போகிறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி நான் எனக்கு பிடிச்ச இடத்த, எனக்கு கிடைச்ச இடத்த நான் மடிப்பேன். இன்னொருத்தர் போகிறாரு, இன்னொரு இடத்துல படிச்சுப்பார். அப்படி இந்த ஓம் என்ற பிரணவம் வெளி உலகத்தில் இருக்கும்போது மூணும் ஒன்றா கலந்து இருக்குது. இந்த ஓம் என்ற பிரணவம் மனித உடலுக்குள்ள புகுந்த பிறகு பிரியுது. அது பிரிஞ்சு அந்த நாதம்ன்றது இடுப்பை பிடிக்குது, நெருப்புன்றது நாதம்ன்றது உச்சியை பிடிக்குது, நெருப்புன்றது இடுப்பை பிடிக்குது, காற்றுன்றது வயிற்றை பிடிக்குது. இதுதான் இங்கிலீஷில் விஞ்ஞானத்தில் நியூட்ரான், புரோட்டான், எலக்ட்ரான்ன்றமா. இதுக்கு பேரு அணு.
இந்த உச்சந்தலையில நாதமாகவும், இடுப்புல வந்து நெருப்பாகவும், காற்றாகவும்
ஆமா, நெருப்பாகவும், இங்க காத்தாகவும், இது மூணும் சேர்ந்தால்தான் செயல். இல்லை எது இல்லைன்னாலும் இயக்கம் போயிடும். அதே மாதிரி இந்த உடலை விட்டு அது வெளியேறும் போது தனித்தனியா இருந்த பொருள் இணைஞ்சு ஒன்னா பிரணவமா வெளியே போயிடும், அணுவா போயிடும். அணுன்றது தான் உலகம், அணுன்றது தான் உயிர். சித்தர்கள் அப்படின்னா இந்த மக்களை விட்டு நான் வெளியே போயிட்டு இருக்கணும். முனிவர்கள் அப்படின்னா இந்த ஊரை விட்டு ஒதுங்கி தனித்த ஒரு கொட்டை போட்டு உட்காந்துக்கணும். அப்புறம்
துறவி, அறிவர், தாவரர்.
துறவி. எனக்கு என்னத்துக்கு இந்த கூட்டம்? துறவின்றவன் யார் துறவி அப்படின்னா மனசுல இருக்கிற எண்ணங்களை துறக்கிறவன் தான் துறவி.
சரி.
ஆனா நான் எண்ணங்களை வளர்த்துக்குன்னு உட்காந்து நிற்கிறேன். அந்த ஆசிரமம் கட்டலாமா, இந்த ஆசிரமம் கட்டலாமா, ஜனங்க கஷ்டப்படாம போவோமா. இப்ப கூட உங்ககிட்ட பேசிக்கினே யோசிச்சுன்னுக்கிறேன், நேற்று கூட்டத்தை சேர்த்துருந்தா என்ன ஆயிருக்கும், இன்னைக்கு இந்த கூட்டமே இன்னைக்கு இங்க உட்கார முடியலையே, இது இடத்த எப்போ கட்டுவோம் அப்படின்னு யோசிச்சுன்னுக்கிறேன். அதனால நான் துறவி கிடையாது இல்லையா? துறவி என்றால் எனக்கு மனைவி மக்கள் தேவை கிடையாது, இவ்வளோ சீடர்கள் தேவை கிடையாது. அதனால நான் துறவியும் கிடையாது.
இல்லற துறவியா?
இல்லறவாசி, இல்லற துறவி கிடையாதும்மா. இல்லற துறவி யாருன்னா வள்ளுவன் இல்லற துறவி.
சரி.
ராமகிருஷ்ணர் இல்லற துறவி. ஏன்னா ராமகிருஷ்ணருக்கு சாரதான்ற ஒரு மனைவி இருந்தாங்க. ஆனா ரெண்டு பேரும் குடும்பம் நடத்தவே இல்லை, மனைவியா இருந்துட்டாங்களே தவிர குடும்பம் நடத்தல. அதே மாதிரி வாசுகின்னு ஒரு மனைவி வள்ளுவருக்கு இருந்தாங்க. ரெண்டு பேரும் குடும்ப நடத்தல. குடும்ப நடத்தினா குழந்தை குட்டியோடு இருந்திருப்பாங்க அவங்க. ஆனா குடும்பம் அவங்க தான் இல்லற துறவிகள். நம்மெல்லாம் இல்லற வாசிகள்மா, இல்லற துறவிகள் கிடையாது. துறவுன்றது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. நிறைய பேர் துறவி துறவின்னு இந்த பட்டிமன்றத்துல இந்த இதுல எல்லாம் கூட பேசுறாங்க. பட்டினத்தார் ஒரு துறவி, இவர் பத்திரகிரி ஒரு துறவி, இப்ப இருக்கிறவங்களாம் துறவியா அப்படின்னு கிண்டல் கேலி பேசுறாங்க. அந்த அவங்கள துறவின்னு சொல்றாங்க. நான் பட்டினத்தாரையே துறவின்னு ஏத்துக்கிறது கிடையாது. ஏன்னா துறவின்றது ஒரு பிணம், அதுக்கு மட்டும்தான் எந்த விதமான எண்ணமும் கிடையாது. அதுதான் உண்மையான துறவி. ஆனா ஒரு உயிரோட்டம் உள்ள மனிதனுக்கு ஒரு விஷயத்துல ஆசை இருக்காது, அவனுக்கு இன்னொரு விஷயத்துல ஆசை இருக்கும். இந்த உலக விஷயத்துல ஆசை இருக்காது, கடவுள் விஷயத்துல ஆசை இருக்கும். எப்படி அவன் துறவி ஆக முடியும்? அதனால துறவின்னு எனக்கு யாருமே தெரியல, அதனால நான் துறவியும் இல்லை.
ஐயா, உங்க தலைமுடி, உங்களோட தோற்றம், நீங்க முனிவரா?
முனிவர்னா நான் இந்த ஊரை விட்டு ஒரு தனியா ஒரு கொட்டா போட்டுக்கின்னு நானே சமைச்சு நானே சாப்பிட்டுக்கின்னு அப்படியே யாரையும் சேர்க்காம வாழ்ந்தா முனிவர். நான் தான் இந்த கூட்டத்துல மல்லு கட்டிங்கிறேம்மா.
நிறைய சித்து பண்றீங்க, உங்களை நினைச்சாலே போதும் உடனே பேசுறீங்க. அப்ப நீங்க சித்தரா?
அதான் சொன்னேன்னம்மா. இப்போ என்கிட்ட கூட 2 பேர் உபதேசம் வாங்கியிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு விதத்துல சின்ன ஒரு சந்தோஷம் தான் எனக்கு. அவங்க ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் வந்துக்கிறாங்க. ஓசூர்லேருந்து 2 பேரை புருஷன் பொண்டாட்டி முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம குழந்தை பிறக்காது அப்படின்னு. அவங்க இங்கே வந்து உபதேசம் வாங்கின்னு போயிருக்காங்க. இப்போ வந்தம்மா முழுவாமல் இருக்கிறாங்களாம். உடனே அவர் ஃபோன் பண்ணார், சாமி பௌர்ணமிக்கு 2 பேரும் வரலாமான்ட்டு. இப்போ தான் முழுவாம இருக்கிறாங்க, அவங்கள எட்டுன்னு வர, நீ மட்டும் வாப்பா அப்படின்னு. ஏன்னா உடம்பு வண்டியில் கிண்டியில் அழுந்து போச்சுன்னா கெட்டு போயிடும், அதனால் அவங்க வீட்டிலே இருக்கட்டும் பத்திரமா. இது நான் செய்தேனா அப்படின்னா, நீ சொன்ன மாதிரி நான் சித்தாடெல்லாம் எனக்கு பண்ண தெரியாதுமா, நான் அப்படிலாம் பண்ணுறதுன்னு கிடையாது. ஆனால் அவங்களுக்கு அவங்களுடைய நம்பிக்கை அது உருவாக்கிச்சு. அதே மாதிரி சிவகுமார் கிட்ட ஒருத்தர் ஃபோன் பண்றாங்க, பல வருஷமா எனக்கு குழந்தை இல்லை, எல்லா டாக்டர்ஸையும் பார்த்துட்டேன், எல்லா வைத்தியமும் பண்ணி பார்த்துட்டேன், இல்லை இனி நம்ம குழந்தை இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனா ஐயாவோட போட்டோவை மாற்றி நான் பூஜை பண்ணின்னு இருந்தேன், இப்ப நான் கர்ப்பமா இருக்கிறேன் அப்படின்னு பண்ணிக்கிறாங்க. இந்த போட்டோவுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இது <laughs> இது மனிதன் என் மேல வைக்கிற நம்பிக்கை அவங்களுக்கு நன்மையை தருது.
இருக்கு இல்லைங்க ஐயா.
இது நான் போய் ஏதோ சித்தாடல் கித்தாடல்லாம் புத்தாடல்லாம் நான் பண்றதில்லை, பண்ண தெரியாதும்மா எனக்கு. என்ன வதனி சொல்லும், நான் நீங்க நினைச்சேன்னா வரீங்களே சாமின்னும்.
ம்.
லட்சுமி சொல்லும், சாமி இங்கேருந்து நான் எதப்போ நினைக்கிறேனோ அப்போ நீங்க வரீங்கன்ட்டு. நான் இங்கே தான் படுத்து கிடக்கிறேன். அவங்க நினைவு என்னுடைய உருவத்தை காட்டுறதை தவிர நான் சித்தாடெல்லாம் எதுவும் பண்ண தெரியாது.
ஆனா உங்களை
குடும்பமே உடம்பு சரியில்லாத இருந்தது. ஒரு நாள் எல்லாரும் படுக்கையாகிட்டாங்க. சரி, எனக்கு என்னமோ ஒரு குழப்பமா இருந்தது. சரி, என்ன இது சரவண வீட்டில் ஏதோ குழப்பம் போல. உடனே சரவணனுக்கு ஃபோன் பண்ணேன், சாமி உன் குடும்பமே படுத்துன்னுக்குறோம். சரி இரு வரேன்ட்டு வீட்டுக்கு போனேன். ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாரும் எழுந்து உட்காந்துக்கினாங்க. இது நான் சித்தாடல் பண்றதில்லை, அவங்களுடைய நம்பிக்கை, குரு வட்டார் இனிமேல் நல்லா ஆயிடும் அப்படின்ற நம்பிக்கை நல்லா ஆயிட்டாங்க. அதாம்மா பைக்கில் போனேன் நான். இது நிறைய பேர் நினைக்கும் போது ஃபோன் பண்ணுவேன். இதை தான் திருமூலர் ரொம்ப அழகாக சொல்றார். மண்மனம் எங்குண்டு வாயு அங்குண்டு, மண்மனம் எங்கில்லை வாயு அங்கில்லை, மண் மனத்துள்ளே மனோலயமாம் என்னார். ஒரு மனுஷனுடைய மனம் எங்க நினைக்குதோ அவனுடைய உயிர் அங்க போகுது, தொடர்பு கொள்ளுது. இந்த டெலிஃபோனு, வாட்ஸ்அப்பு இதெல்லாம் இல்லை, அந்த மாதிரி தொடர்பு கொள்ளுது. அப்ப தொடர்பு கொள்ளும் போது அங்க நடக்கிற சம்பவத்தை இதுக்கு காட்டுது. இது உடனே அதுக்கு மெசேஜ் கொடுக்குதுமா. இதமா நடந்துங்குது அனுபவம், அனுபவம்.
விளக்குறீங்க.
ஏன்னா நான் அதை தான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்ன கூட சொன்னேன். எல்லா மதத்திலையும், இந்து மதத்துல மட்டும் இல்லை, எல்லா மதத்திலையும் கடவுளை பத்தி பேசுறாங்க. கடவுள் சுகவாசியாகிறாரு, வேலையை செய்யப்படுறாரு அவரு, இல்ல சம்பளமா வாங்க போறாரு, பத்தல சம்பளம்ன்றதுக்கு கஷ்டமே கிடையாது. ஏன்னா உலகத்தையே படைச்சவன். ஒரு ரகசியம் சொல்றேன் உங்களுக்கு, எல்லாம் நான் வந்து பேசக்கூடாது. இந்த தாமரை செல்லி இருக்குது, அது ரொம்ப பொல்லாததா இருக்குது, அதனால நான் பேசினுக்கிறேன். இந்த உடல்ல 76,000 நாடி நரம்புகள் இருக்குது.
சரி.
இந்த 76,000 நாடி நரம்புல 10 நரம்புகள் ரொம்ப முக்கியமான நரம்புகள்.
ம்.
அந்த 10 நரம்புகளிலும் 3 நரம்பு ரொம்ப முக்கியமானது.
ம்.
அந்த 3 நரம்புலையும் தலையான நரம்பு ஒன்று உண்டு.
ம்.
இந்த 10 நரம்பு இருக்கிறதால 10 வாயுக்கள் இருக்குது. 10 வாயுக்கள் இருக்கிறதால 10 விதமான சத்தங்கள் இருக்குது. அப்போ தச நாடி, தச வாயு, தச நாதம் இல்லையா? இப்படி மூணுமா இருந்துதான் இந்த உடல் ஓட்டம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும்.